மதுரை அழகிரி அண்ணன் வந்து கோட்டைன்னு சொல்லுவாங்க, ஒரு ரவுடித்தனம் அரசியல் பண்ணுவாங்க. ஆனா அதெல்லாம் மீறி இன்னைக்கு அழகிரி அண்ணன் இங்க அரசியலே இல்லை.
மதுரை எங்கள் கோட்டை என ரவுடித்தன அரசியல் செய்த முன்னாள் அமைச்சர் மு.க. அழகிரி தற்போது அரசியலில் இல்லாதது போல karur விரைவில் சுத்தம் செய்யப்படும் என aadhav arjuna திமுகவை கடுமையாக விமர்சித்துள்ளார். karur கூட்ட நெரிசல் சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க உத்தரவிட்டதைத் தொடர்ந்து தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் aadhav arjuna செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது கரூருக்குள் நுழையும் போது காவல்துறையே தங்களை வரவேற்று திட்டமிட்ட இடத்திற்கு அழைத்துச் சென்று பிரச்சாரம் செய்ய வைத்ததாகவும், இது வேறு எந்த மாவட்டத்திலும் நடக்கவில்லை எனவும் கரூரில் மட்டுமே நடந்தது எனவும் கூறினார். சம்பவத்தன்று விஜயை அனுப்பிவிட்டு நாங்கள் karur மாவட்ட எல்லையில்தான் இரவு முழுக்க காத்திருந்தோம். நாங்கள் உள்ளே வந்தால் கலவரம் வரும், பிரச்சனை வரும் என சொல்லி காவல்துறை தடுத்ததோடு கட்சி நிர்வாகிகள் மீது தடியடி நடத்தியதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். karur காவல்துறையே முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் கட்டுப்பாட்டில் உள்ளதாக தெரிவித்த அவர், ஒரு காலத்தில் மதுரைக்குள் வந்தால் காலை துண்டிப்போம் என்பார்கள். இப்படி மதுரை எங்கள் கோட்டை என ரவுடித்தன அரசியல் செய்த அழகிரி அண்ணன் தற்போது அரசியலில் இல்லை என சுட்டிக்காட்டிய aadhav arjuna, அதேபோல karur விரைவில் சுத்தம் செய்யப்படும் என சூசகமாக சவால் விடுத்துள்ளார்.
மாதிரி karur கிளீன் பண்ணப்படும்.